Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னைக்கு எபிசோட் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல ரோஹிணி சித்தார்த் ரெண்டு பேருமே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்ப சித்தார்த் சொல்லுவான், எனக்கு பிடிச்ச ஃபுட்டை நீ சாப்பிடு, உனக்கு பிடிச்ச ஃபுட்டை நான் சாப்பிட்றேன், ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்கிறான்னு பாத்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவான். உடனே ரோஹிணியும் சம்மதிச்சுட்டு உடனே வந்து ஒரு ஜூஸ் கொடுக்குறாங்க. அதை வந்து குடிச்சு பாக்குறா. அவளுக்கு பயங்கரமா கசக்குது. எனக்கு இது சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்றா. உடனே சித்தார்த் சொல்றான், அப்பனா நீ தோத்துட்டேன்னு ஒத்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நானா நான்லாம் தோக்கவே மாட்டேனே, இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, அந்த ஜூஸை ஃபுல்லாவே குடிச்சு முடிச்சிடுறா. அது குடிச்ச உடனே வந்து அவளுக்கு போதை வந்து தலைக்கேறின மாதிரி இருக்கு. அப்படியே போதையில வந்து உளர ஆரம்பிக்கிறா ஒண்ணு ஒண்ணா. என்னடா அது, இவ எதுக்கு இப்படி வந்து போதையில பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை ஸ்மெல் பண்ணி பாப்பா. அதுல ஆல்கஹால் கலந்துருக்கும். ஐயோ இதை போய் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இவ பட்டு ரொம்ப காமெடியா வந்து பேசிக்கிட்டே இருக்கா. இதெல்லாம் பாக்குற அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. ஆகா இதுக்கப்புறம் இவளை இங்க கூட்டு வச்சிருந்தா சரியா வராதுன்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டு போய் அவளை படுக்க வச்சு ஆஹ் தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அவ கையை பிடிச்சிட்டு என் பக்கத்துலயே உட்காருங்க சித்தார்த் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அவனும் அவ பக்கத்துலயே உட்கார்றான். அதோட அவ தூங்கிடுறா. அப்புறம் இவன் ரொம்ப பாசமா அவளோட முடிய வந்து ஒதுக்கி விட்டுட்டு அப்படியே ரொமான்டிக்கா அவளை பார்த்துட்டு இருக்கான். அதோட எங்க சீமாவை தான் காட்டுறாங்க. அவ அந்த நைட் நேரத்துல அவளோட ஃப்ரெண்டுக்காரிக்கு கால் பண்ணிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கா, என்னோட புருஷன் மேல எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு, அவர் ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட மறைக்கிற மாதிரி இருக்கு, என்ன பண்றதுன்னு கேட்டா அவளும் வந்து ஐடியா கொடுத்துட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே அவ கேட்டுட்டு இருக்கும் போது இது எல்லாத்தையும் பின்னாடியில இருந்து மனோரஞ்சனி ஒட்டி கேட்டுட்டு, அடிப்பாவி என்னோட பிரேமையே நீ சந்தேகப்படுறியா, இரி இரி நான் உன்னை என்ன பண்ற பாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதோட அடுத்த நாள் பவி அப்புறம் உமா இவங்க ரெண்டு பேர்ட்டையும் இந்த விஷயத்த சொல்லிட்டு சீமாவை எப்படியாவது பிரச்சனையில மாட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து பிளான் போடுறாங்க, ஒன்னா சேர்ந்துடுறாங்க. அதோட இங்க ரோஹிணியை காட்டுறாங்க. அவ வந்து நல்லா தூங்கி முழிச்சு அப்படியே எந்திரிக்கிறா. அவளுக்கு பயங்கரமா தலை சுத்துது. ஐயோ ஏன் என் தலை இப்படி வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. உடனே சித்தார்த் வந்துட்டு உடனே லெமன் ஜூஸை கொடுக்குறான். அதை குடி, இதை குடிச்சாதான் உனக்கு சரியாகும், நேத்து வந்து அந்த ட்ரிங்க் பண்ணிட்டு நீ வந்து எப்படிலாம் நடந்துகிட்டு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்றான். என்ன சொல்றீங்க, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன் நினைவுல வெறுப்பேத்துறதுக்காக நீ டான்ஸ் பண்ண, அப்படி பண்ண, இப்படி பண்ண, உன்னை பத்தி எல்லாம் சிரிச்சாங்க அப்படி இப்படின்னு சொல்றான். உடனே இவ ஃபேஸ சோகமா வச்சுக்கிறா. நான் சும்மா தான் சொன்னேன், ரியா நீ வந்து ஆஹ் குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு ரெடியாயிரு, நான் வந்து ஆஹ் இந்த மாதிரி ஆஃபீஸ் விஷயமா மீட்டிங்க்கு போறேன், ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்க போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போறான். அதோட எங்க சித்தார்த்தம் அந்த ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்கான். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நிறைய பொறுக்கி பசங்க வரானுங்க. அவனுங்க வேணுங்கன்னு ஏற்கனவே உட்கார்ந்துட்டு இருக்கிற நாலு பேரை தட்டி தூக்கி விட்டு அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு வேணுக்குன்னு வம்பிழுத்துட்டு இருக்கிறானுங்க. அப்போ ஒரு பொண்ணோட கையை பிடிச்சிக்கிட்டு அவகிட்ட ரொம்ப தப்பு தப்பா பேசுறானுங்க.
இதெல்லாம் தட்டி கேட்டவனுங்களையும் போட்டு அடிச்சு அராஜகம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது எல்லாத்தையுமே சித்தார்த் பார்த்துட்டு போலீஸுக்கும் கால் பண்ணி வர வச்சிடறான். அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து அந்த ரவுடி பசங்களை எல்லாம் புடிச்சிட்டு இருக்காங்க. இது பிரஸ் பீப்புள் எல்லாமே வந்து பேசி நியூஸ் சேனல் வரைக்கும் போய் நியூஸ் சேனல்ல போட்டுட்டு இருக்காங்க. அப்ப யதார்த்தமா ரூம்ல இருந்து ரோஹிணி வந்து இந்த மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்ல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் நியூஸ் சேனல்ல வரதை பார்த்துட்டு பயப்படுறா. ஆகா, இதே ரெஸ்டாரண்ட்டுக்கு தானே சித்தார்த் போயிருந்தாரு, இங்க அடிதடி பிரச்சனையா இருக்கே, சித்தார்த்துக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஆட்டோல வந்து வேகமா வந்து போயிட்டு இருக்கா. பாதி தூரம் போனோடனே டிராபிக் ஜாம் ஆயிடுது. உடனே காசை கொடுத்துட்டு அவளே நடந்து அந்த ஹோட்டலுக்கும் வரா. இங்க வந்து ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்கு. போலீஸ்லாம் வந்து அவளை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இங்க சித்தார்த்து தான் போலீஸை கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி பையன்ல ஒருத்தவன் சித்தார்த்த குறி பார்த்து சுடுறதுக்கு போறான். அப்ப கரெக்டா ரோஹிணி அந்த இடத்துக்கு வந்துடுறா. ரோஹிணிய சுட்டுடுறான். ரோஹிணியை சுட்டதை பார்த்த சித்தார்த் அதிர்ச்சியாயி நிக்கிறான். ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவ அப்படியே வந்து கீழே சரிஞ்சிடுறா. என்னாச்சுமா, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு கேட்டா, உங்களுக்காக தான், உங்க உயிருக்கு ஏதாவது ஒன்னா என்னால தாங்க முடியாது, உங்களுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் சித்தார்த் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மயக்க போட்டு விழுந்துடுறா. உடனே சித்தார்த்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படியே அவளை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறான். அங்க வந்து அவளை வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்படி போகும்போது அவளோட வளையல் எல்லாமே நொறுங்கி இருக்கும். அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறான். கடவுளே என்னோட ரோகிணியை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு இருக்கான். அதோட இங்க சீமாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து ரூம்ல இருப்பா. அப்ப பிரேமோட போன் வந்து அடிக்குது. பிரேம் வந்து ஃப்ரெஷ் ஆகிறதுக்காக போயிருப்பானா. உடனே வேற வழி இல்லாம அவளே அந்த போனை அட்டன் பண்றா. அதுல ஒரு பொண்ணு தான் பேசுது. இந்த மாதிரி எனக்கு பதினஞ்சு லட்சம் வேணும், ஒருவேளை நீ அது தரல அப்படின்னா உன் குடும்பத்திட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறா. உடனே சீமாக்கு ஒண்ணுமே புரியல. யாரு நீ அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே உடனே அந்த பொண்ணு போனை கட் பண்ணிடுறா. இதெல்லாம் கேக்குற சீமாக்கு ஒண்ணுமே புரியல. யார் இந்த பொண்ணா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிட்டு இருப்பா. அப்ப கரெக்டா பிரேம் வரா. யார் சீமா போன்ல அப்படின்னு கேக்குறா. உடனே இவ வந்து ஒரு பொண்ணு தான் பேசுனா, அவளுக்கு பதினஞ்சு லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, யார் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே இவனோட முகமே மாற ஆரம்பிக்குது. உடனே டக்குன்னு நடிக்க ஆரம்பிக்கிறான். அதுவா, அது வந்து வேற யாரும் இல்ல, அது வந்து என்னோட ஃப்ரெண்டு தான், அவ சும்மா ஏமாத்துறங்கிறதுக்காக உன்கிட்ட ஃபன் பண்றதுக்கு பேசியிருப்பா, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறா. பட் இவளுக்கு தெரியும் இவன் பொய் சொல்றான்னு. பட் இருந்தும் சரின்னு சொல்லிட்டு பேசாம விட்டுடுறா. சரிங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுக்குறா. அப்ப பார்த்தா அந்த ரூம் ஃபுல்லா அப்படியே பலத்த காத்து வீசுது வேகமா. அப்ப வந்து ரோஹிணி சீமா ஒன்னா இருக்கிற போட்டோ வந்து கீழே விழுந்து உடையுது. இதை பார்த்தா சீமாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏதோ தப்பா நடக்க போது, நான் ரோஹிணிக்கு வந்து இப்பவே கால் பண்ணி பேச போறேன் அப்படின்னு சொல்றா. உடனே பிரேம் சொல்றா, இந்த பாரு சீமா, இந்த நேரத்துல நீ ஏன் கால் பண்ற, உங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும், நீ ஒண்ணும் கவலைப்படாத, அவளுக்கு எதுவும் ஆகாது, சித்தார்த்த அண்ணன் தான் பக்கத்துல இருக்காருல, அவரு பத்திரமா பாத்துப்பாரு, நீ ஃப்ரீயா விடுங்கிற மாதிரி பிரேமும் சொல்றா. இவளும் வேற வழி இல்லாம வெளியில வந்து போறா. அப்ப வந்து ரோஹிணியோட ரூம் இருக்கும். அதை ஓபன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிறா, இல்ல இப்பவே நம்ம வந்து கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. அப்பதான் கரெக்டா சித்தார்த் வந்து எடுக்கிறான். சித்தார்த் பார்த்துட்டு, ஐயோ சீமாவா ஆஹ் இவங்க கிட்ட எப்படி நம்ம இந்த விஷயத்த சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு காலை எடுக்கவே மாட்றா. இதனால நம்ம சீமாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஐயோ என்னது இது, அவ கால் எடுக்கவே மாட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அப்புறம் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவா. அப்ப வந்து கரெக்டா பிரேம் வந்துருவான். பிரேம் வந்துட்டு அவகிட்ட ரொமான்டிக்கா வந்து ஹக் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருப்பானா. அப்ப கரெக்டா வந்து மாமியார்காரங்க வந்துட்டு என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. உடனே பிரேம் வந்து வெக்கப்பட்டுட்டு ஐயோ இல்லம்மா தண்ணி குடிக்க வந்தேன் அப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவன் பாட்டு ஓடிடுவான். இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஃபன்னியா இருக்கும். அதுக்கப்புறம் சீமா வந்து பாக்குறா, என்னது இது, ஆஹ் இங்க எதுவுமே இல்லையே, நம்ம போயிட்டு மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போறா. அங்க பார்த்தா ஒரு பொண்ணு நிக்கிறா. ஆஹ் அவளை பார்த்துட்டு என்னம்மா உனக்கு என்ன பிரச்சனை, என்ன இங்க நிக்கிறியே அப்படிங்கிற மாதிரி சீமா கேக்குறா.
அப்பதான் அந்த பொண்ணு வந்து பயந்துகிட்டே சொல்றா, இல்லக்கா இந்த மாதிரி வந்து நான் பிருந்தாவனத்துலேருந்து வரேன், டெல்லிக்கு வந்து இப்பதான் நான் புதுசா வந்து வேலைக்காக வந்திருக்கேன். அப்படி நான் வரும்போது என்னோட திங்ஸ் எல்லாத்தையுமே யாரோ ஒருத்தவங்க திருடிட்டு போயிட்டாங்க. இப்போ என்கிட்ட பணம் கூட இல்லை, எப்படி நான் வந்து ஆஹ் எங்க போறதுன்னு தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கா. உடனே சீமா வந்து சொல்றா, நீ பாருமா, நீ ஒன்றும் பயப்படாத, அந்த பாத்தியா எதுக்காப்புல இதான் எங்களோட பரத்வாஜ் வீடு, இங்க வா, இங்க வந்தீங்கன்னா ஆஹ் எல்லாமே சரியாயிடும், வா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ அழைச்சிட்டு போறா. இல்லக்கா இது சரியா வராது அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லுவா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆஹ் நீ வந்து எங்க ஊர் பொண்ணா வேற இருக்கல்ல, அதனால நீ உள்ளாக்க வா, இது கூட நான் பண்ணலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவளும் உள்ளாக்க அழைச்சிட்டு போறா.
ஆனா இந்த பொண்ணு எதையோ சாதிச்ச மாதிரி வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே வந்து அந்த வீட்டு உள்ளாக்க போறா. அவ்வளோ பெரிய வீட்டை பார்க்கும்போது அவளுக்கு பயங்கரமா எக்ஸைட்டிங்கா இருக்கு. எப்பா எவ்வளோ பெரிய வீடுடா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு பிரேம் வரா. பிரேம் வந்து அந்த பொண்ணை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சியாகி அப்படின்னு நிக்கிறான். அப்பதான் வந்து சீமா வந்து
சொல்றா, இந்த பாத்தீங்களா இந்த பொண்ணு யாருன்னு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். யார் இவ அப்படிங்கிற மாதிரி இவனும் கேக்குறான். அப்புறம் வந்து குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. அப்பதான் சீமா சொல்லிட்டு இருக்கா, பாவம் இந்த பொண்ணு வந்து எங்க ஊரு தான், யாருன்னு தெரியல, ஆனா வந்து இந்த பொண்ணோட திங்ஸ் எல்லாத்தையுமே யாரோ திருடிட்டு போயிட்டாங்களாம், அதனால வந்து அது கிடைக்கிற வரைக்கும் அவ இந்த வீட்டுல இருக்கட்டும்னு கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, வீட்டுல உள்ளவங்களும் ஓ அப்படியா, சரி சரி இங்க இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் வந்து போன் எடுத்து நான் வந்து என்னோட வீட்டுக்காரருக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து தனியா போய் கால் பண்றதுக்கு போறா. ஆஹ் கார்த்தா யாருக்கு அடிக்கிறான்னா பிரேமுக்கு தான் அடிக்கிறா. பிரேம் வந்து அப்படி பயந்துகிட்டே தனியா போய் பேசுறான். ஆஹ் உடனே இவ வந்து ஹலோ பிரேம், எப்படி இருக்கீங்க, எப்படி உங்களோட வீட்டுக்கே நான் வந்துட்டேன்னா உங்களோட மனைவியே என்னை இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவ சிரிச்சுட்டு சொல்ல, உடனே பிரேம் கோவப்பட்டுட்டு எதுக்கு நீங்க வந்த, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து வெளில போ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நானா நான் ஏன் போகணும், நான் போக மாட்டேன், நான் கேட்கிற அந்த பணத்தை நீ கொடுத்தாதான் இந்த வீட்டை விட்டு நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி இவ ரொம்பவே திமிரா பேசுறா. இதெல்லாம் கேட்கிற பிரேமுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த பொண்ணு எதுக்கு வந்து பிரேமை வந்து பிளாக்மெயில் பண்றா என்னங்கிறதெல்லாம் அடுத்த எபிசோட் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்க. பாய்.